Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, என்னோட வீட்டில் நான் பிரதோஷ பூஜை எப்படி பண்ணுறேன், சிவனப்பா என்னோட வாழ்க்கையை எப்படி மாற்றினாரு, அவரை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பூஜை பார்த்தீங்கன்னா, அதாவது பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம வீட்டில் செய்கிற பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிவலிங்கம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யணும். காலையிலே எழுந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா முன்னாடி நாளே எல்லாத்தையும் செஞ்சு ரெடியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு வந்து நாம் அபிஷேகம் செய்யணும். பால், அபிஷேக பொருட்கள் நிறைய இருக்குது.
தேன்.
உங்களுக்கு என் எந்த பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை நீங்கள் தாராளமாக அபிஷேகம் செய்யலாம். ரொம்ப எளிமையான முறையில் அபிஷேகம் செய்யணும்னா சுத்தமான நீர் வச்சு நாம் அபிஷேகம் செய்யலாம். வண்ண மலர்களால் நாம் சிவனப்பாக்கு வந்து அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா விபூதியில் அர்ச்சனை செய்யலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வில்வ இலை கிடைக்கல, அதனால நான் இன்னைக்கு வில்வ இலை வைக்கல. உங்களுக்கு வில்வ இலை கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நூற்றி எட்டு வில்வ இலையில நாம் அர்ச்சனை செஞ்சால் கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால உங்கள் வீட்லேயே முடிஞ்சால் நம்ம வந்து கோவிலில் வந்து அந்த வில்வ இலை வந்து வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் வந்து வில்வ இலையை பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த கோவிலில் தர அந்த வில்வ இலை பார்த்தீங்கன்னா மாலை கட்டி தருவாங்க, இல்லைன்னா வந்து அந்த கவர்லேயே மொத்தமாக போட்டு தருவாங்க. அந்த மாதிரி நாம் எப்பவுமே சிவனப்பாக்கு வில்வ இலை சாற்றக்கூடாது. எப்படின்னா அந்த மூணு இலையும் ஒன்றா இருக்கணும். தனியாக வந்து வில்வ இலையை வந்து நாம் சாற்றக்கூடாது. அதாவது மூணு இலை இருக்கணும் ஒரு காம்பில். அது போல் இருந்து நாம் அர்ச்சனை செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. அது போல் நாம் வீட்டில் தான் செய்ய முடியும். அதாவது நாம் பார்த்து பார்த்து ஒரு ஒரு இலையிலையும் மூணு இலை கண்டிப்பாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் நாம் பார்த்து வாங்க முடியும். ஆனால் கடையில் தர அந்த வில்வ இலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த கிளை கிளையாக வச்சு கட்டி தராங்க மாலை. அப்படி அந்த கவரில் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொடுக்குறாங்க. அதில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. அதுவே நம்ம வீட்டில் செஞ்சால் பார்த்து நம்ம பக்குவமாக சிவனப்பாக்கு வந்து பிடிச்ச மாதிரி செய்யலாம். அப்படி இல்லை எனக்கு வில்வ இலை கிடைக்கலனாலும் பரவாயில்லை, ரொம்ப யோசிக்க வேண்டாம். உங்ககிட்ட என்ன பொருள் கிடைச்சிருக்கோ அதை மனசார நீங்கள் செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்ண மலர்களால் நாம் அவரை வந்து அலங்காரம் செய்யலாம். சிவனப்பாவோட மந்திரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பாடலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மந்திரம் வந்து சிவபுராணம். சிவபுராணம் நீங்கள் ஒரு சிவனோட பக்தையாக இருந்தால், சிவனை நீங்கள் முழுமையாக வணங்குறவங்க இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சிவபுராணம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபோனில் நீங்கள் போட்டாலே ஈஸியாக வந்துடும். டெய்லி ஒரு பத்து முறை நீங்கள் சிவபுராணம் உங்கள் காது வழியாக கேட்டாலே நீங்கள் நீங்களே அதை த அதாவது உச்சரிக்கிற ரொம்ப ஈஸியான வார்த்தைகள் தான் இருக்கும்.
டெய்லி நீங்கள் பாடலை கேட்டாலே அது வந்து உங்களுக்கு ரொம்ப எளிதாக மனப்பாடம் செய்யலாம். அதனால கண்டிப்பாக நீங்கள் சிவன் பக்தியாக இருந்தால் சிவபுராணம் கற்றுக்கோங்க, சிவபுராணம் படியுங்க. உங்கள் வாழ்க்கையே மாற்றும், அதாவது உங்கள் விதியே மாற்றக்கூடிய ஒரு மகா மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபுராணத்தை சொல்லலாம். ஏன்னா வந்து சிவனே, அதாவது சிவனப்பாவே அந்த மந்திரத்தை எழுதினாரு. அதனால சிவபுராணம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது சிவபக்தர்களுக்கெல்லாம். முடிஞ்ச வரைக்கும் சிவபுராணம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் எப்படின்னா எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவபுராணம் பாராயணம் பண்ணிடுவேன். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரு டிராவல் பண்ணிட்டு இருப்போம், அந்த நேரத்தில் நாம் சும்மா தான் போவோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே அந்த பாடலை நாம் பாடிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர்றதுனே தெரியல, எந்த வழியில் போகலாம், எந்த திசையில் போகலாம், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சிவபுராணம் தினமும் சிவனப்பாக்காக நீங்கள் பாடுங்க. நிச்சயமாக வந்து உங்கள் கண்ணை திறந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லது. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மந்திரம் அது. அதனால உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தினமும் நீங்கள் அந்த சிவபுராணம் படியுங்க. ஏன்னா வந்து நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமான நிலையில இந்த சிவபுராணம் வந்து நான் மனம் உருகி அந்த சிவபுராணம் வந்து பாதி பாடும் போது பார்த்தீங்கன்னா என் கண்ணுலேருந்து தண்ணியாக வரும். அந்த அளவுக்கு நான் சிவனப்பாவோட கையை பிடிச்சிட்டே அந்த பாட்டை பாடுற மாதிரி பாடுவேன். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. நம்ம அந்த பாட்டு வந்து நம்ம பாட பாட. அதனால யாரெல்லாம் சிவனப்பாவோட பக்தர்களோ கண்டிப்பாக வந்து இல்லை சிவனப்பாவை வந்து நான் கும்பு வணங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் சிவபுராணத்தை கற்றுக்கிட்டு சிவனப்பா கிட்ட நீங்கள் பாடி பாருங்க. உங்கள் விதியையே மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சிவபுராணம் அது.
சிவனப்பாவோட
வரலாறை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய அசுரர்களுக்கு சிவனப்பா தான் வரம் கொடுத்துருப்பாரு. அதாவது அவர் வந்து அசுரர்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த நேரத்தில் அவரோட பக்திக்கு மயங்கி அவர் வந்து அந்த அசுரருக்கு வந்து வரம் கொடுத்துருப்பாரு.
அது
மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தையே படைச்ச அவருக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாமலாம் வரத்தை கொடுத்துருப்பாரு. அவருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும், இந்த அசுரருக்கு நாம வரம் கொடுத்தா இது போல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அந்த பக்தனோட பக்தி, அதாவது சிவனப்பாவோட முன்னாடி இருந்து அவங்க தவம் செஞ்சாங்கல்ல, அந்த பக்தியை நினைச்சு அவங்களுக்கு வரம் கொடுக்கறாரு. வரத்தை வாங்கிட்டு எந்த அசுரராலையும் வாழ முடிஞ்சுதா? இல்லை. எல்லா அசுரரும் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அழிவை நோக்கி தான் சென்றாங்க. நாம எதுக்காக சிவனப்பா கிட்ட வர வாங்க போறோம்? நம்ம குடும்ப சூழ்நிலைக்காகவும், நம்ம வீட்டில் வந்து ஒரு வறுமை இருக்கும், இல்லைன்னா வந்து கடன் பிரச்சனை இருக்கும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம், இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த குறிப்பிட்ட ஒரு ம மனிதனுக்கு என்ன ஆசை இருக்குமோ அது போல் அந்த சின்ன சின்ன ஆசைகள், கவலைகள், போராட்டம், பிரச்சனை, இதை பற்றி தான் நாம் சிவனப்பா கிட்ட வரமாக கேட்க போகிறோம்.
மற்றவங்களை வந்து அழிச்சிடணும், எனக்கு தான் இந்த உலகம் கிடைக்கணும், இந்த உலகத்தை வந்து நான் கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து வரம் கேட்க போகிறதும் இல்லை. ஏன்னா நம்ம பிரச்சனையே நமக்கு பெருசாக இருக்குது. அதனால நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம கடவுள்கிட்ட கேட்க போகிறோம். சிவனப்பா கிட்ட அவ்வளோ பெரிய அசுரனுக்கே அவ்வளோ சுலபமாக ஒரு வரத்தை அவர் கொடுக்கும் பொழுது நாம் சாதாரண மனிதர்கள் நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக அவர்கிட்ட வரம் கேட்க போகிறோம். அவர் தராமலா இருப்பா இருக்க போகிறாரு. நீங்கள் நிச்சயமாக மனம் உருகி அவர் காலை பிடிச்சிட்டே, என் காலை கூட வேண்டாம், அவர் கையை பிடிச்சிட்டே நீங்கள் உங்கள் வரத்தை கேளுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிவனப்பாவோட போற்றி, அதாவது ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க. உங்கள் பிரச்சனையை வந்து நீங்கள் சொல்லக்கூட அவர்கிட்ட தேவையில்லை. மனசார அவர்கிட்ட இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தையும் இல்லைன்னா சிவபுராணத்தையும் பாடினாலே அவரே தெரி அவரே தெரிஞ்சுப்பாரு உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு வந்து என்ன வந்து உங்களை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கண்டுபிடிச்சிடுவாரு. அவருக்கு நான் பூஜை செய்யும் பொழுதும் சரி, அவரோட மந்திரங்கள்லாம் சொல்லும் பொழுதும் சரி, ஏன் நான் வந்து சும்மா சாதாரணமாக பேசும் போது கூட அவர் என் பக்கத்துலேயே தான் இருக்கிற மாதிரி என்னால் உணர முடியும். ஏன்னா வந்து நான் அவருக்குள்ள அவ்வளோ ஊன்றி போயிருக்கேன். நீங்கள் சிவனப்பாவை வந்து வணங்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா வித நன்மையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருப்பீங்க. ஆனால் வந்து அது நடக்கவே நடக்காது. இதுவே நீங்கள் சிவனப்பாவை வணங்க ஆரம்பிச்சுட்டு அவரோட மந்திரத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிங்க. நீங்கள் உங்களை எந்த பக்கத்துலேருந்து யாருன்னா வந்து கண்டிப்பாக வந்து திருவண்ணாமலைக்கு அழைச்சிட்டு போவாங்க. எனக்கு வந்து எப்போவுமே பிரச்சனையாக தான் இருக்குது, எதை தொட்டாலும் பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படியாச்சும் நீங்கள் முயற்சி செஞ்சு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்துடுங்க. உங்கள் உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து கடந்து போயிடும். நீங்கள் எப்படி அந்த ஒவ்வொரு பாதையும் ஒவ்வொரு லிங்கத்தையும் நீங்கள் கடக்குறீங்களோ அந்த நேரத்தில் வந்து உங்களோட ஒவ்வொரு பிரச்சனைகளும் கடந்து போகும். அந்த மலை வந்து அவ்வளோ ஒரு புனிதமானது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த மலைக்குள்ளே போனீங்கன்னா உங்களையே நீங்கள் மறந்துடுவீங்க. அங்கே வந்து அண்ணாமலையார் வந்து உங்கள் கூடயே வந்து உங்கள் பிரச்சனைகளெல்லாம் கேட்டுகிட்டே வர மாதிரி இருக்கும். மறுபடியும் எப்போ நான் திருவண்ணாமலை போகிறேன் திருவண்ணாமலை போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் தான் எனக்கு எப்போவுமே ஓடிட்டே இருக்கும். நான் நினைப்பேன், நான் நம்ம வந்து அங்கே போயிட்டு வந்து அவ்வளோ புண்ணியம் செஞ்சு செஞ்சவங்களாம் ஆயிடுறோம். அப்போ அந்த ஊர்லேயே பிறந்தவங்க எவ்வளோலாம் புண்ணியம் செஞ்சவங்க, அந்த கோயில் பக்கத்துலேயே இருக்கிறவங்களாம் எவ்வளோ ஒரு பாக்கியம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். சிவனப்பா எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டராக இருந்தால் நீங்கள் ஒண்டி அவரை வணங்கி பாருங்கள். எல்லாருக்கும் உதவி செய்யணும், ஏதாவது நம்ம கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வந்துட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட மட்டும் இந்த ஒரு வரத்தை கேட்டு பாருங்க, நான் எல்லாருக்கும் உதவி செய்கிற குணம் எனக்கு இருக்கணும், அந்த ஒரு சூழ்நிலையை எனக்கு கொடுப்பான். அதாவது நான் எல்லாருக்கும் உதவி செய்யணும், மற்றவங்க கிட்டேருந்து நான் கையேந்தி ஒரு பொருள் வாங்கக்கூடாது, என்கிட்ட இருக்கிறத வந்து நான் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி அவர்கிட்ட வேண்டி பாருங்க. நீங்கள் என்ன முடியாத, அதாவது உங்களால் நீங்களே நம்ப மாட்டீங்க நானா இது அப்படின்னு சொல்லிட்டு. சிவனப்பாக்காக நான் சொல்கிற ஒவ்வொரு பூஜையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையானது. என்னோட லைஃப்பில் வந்து நான் வந்து அந்த பூஜையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதோட பலனை தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். வீட்டில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது நான் வீட்டில் வந்து ஒரு நிறைய பேர் இருந்தால் அதில் யாருன்னா ஒருத்தருங்க வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பாங்க. அவங்கள என்ன பண்ணுவோம், நம்ம மறந்துடுவோம். அதாவது அவங்களுக்கு வந்து எதுனா ஸ்பெஷலாக செய்ய மாட்டோம், மற்றவங்களுக்கு தான் நம்ம ஸ்பெஷலாக செய்வோம். ஏன்னா வந்து அவங்க எது சொன்னாலும் நம்மளுக்கு கோச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம வந்து அவங்களுக்காக செய்யலைனாலும் அவங்க நம் நம்மளை வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் வந்து ஒரு தாட் வரும். அதே போல தான் எனக்கு வந்து சிவனப்பா கிட்டையும் நான் உணர்வேன். அதாவது மற்ற கடவுள், அதாவது முருகருக்கு இப்போ வந்து செவ்வாய்க்கிழமைனா கரெக்டாக நான் பூஜை செஞ்சிடுவேன். அதே போல் தான் எல்லா கடவுளுக்கும் நான் செய்வேன். ஆனால் வந்து சிவனப்பா ஒண்டி ரெகுலராக என்னால் அந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா நானும் பூஜை செய்வேன் அப்படின்னு நினைப்பேன். எதுனா ஒரு வாரம் மிஸ் பண்ணிடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சிவபுராணம் வந்து இப்போ நான் பூஜை ரூமில் இல்லைன்னா கூட சிவபுராணம் கண்டிப்பாக சொல்லிடுவேன். காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூமில் வந்து பெரிய சிவனப்பாவோட ஃபோட்டோ வந்து சிவனப்பா, பார்வதி அம்மா, அதுக்கப்புறம் வந்து விநாயகர், முருகர் இருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை தான் நான் ஃபஸ்ட்டு போய் பார்ப்பேன் காலையில் எழுந்த உடனே. நான் வந்து என்ன பண்ணுவேன், திங்கக்கிழமையில ஒண்டி எப்போனாச்சும் மிஸ் ஆகிடும். ஆனால் வந்து நான் சொன்ன மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நம்மளுக்கு பிடிக்கும். ஆனால் வந்து ஒருத்தர்கிட்ட மட்டும் ஸ்பெஷலாக இருப்போம். அதாவது இவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் யாருன்னா இருப்பாங்க நம்ம ஃபேமிலிக்குள்ளே. அதே மாதிரி தான் எனக்கு நான் அவர் சிவனப்பாவையும் உணருவேன். இவர் வந்து நம்ம எது செஞ்சாலும், அதாவது அவருக்காக நம்ம செய்யலைன்னா கூட அவர் கோச்சிக்க மாட்டார், அவர் வந்து என்னை பற்றி புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அதே போல தான் அவரும் எனக்கு ஒன்று பண்ணுவார். அது என்னன்னா, இப்போ வந்து நான் இன்னைக்கு ஒரு நாள், இப்போ இன்னைக்கு பிரதோஷம், பிரதோஷம் அன்னைக்கு நான் எப்பவுமே ரெகுலராக கோவிலுக்கு போவேன். சில நேரத்தில் வந்து முடியாமல் போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, இப்போ கோவிலுக்கு போகிற நாள் அன்னைக்கு நான் வந்து அவரை பற்றி தான் நினைக்கணும். அதாவது ஓம் நம சிவாய அவரோட மந்திரம் சொல்லிட்டு அவரை பற்றி தான் நினச்சிட்டே இருக்கணும். ஒருவேளை நான் வந்து அவரை பற்றி நினைக்க மறந்துட்டேன்னா, எப்போனாச்சும் ஒரு நாள் மறக்க நினச்சி மறக் மறந்துட்டேன்னா என்ன பண்ணுவாருன்னா, இப்போ அவரை பற்றியே நான் நினச்சிட்டே இருந்தேன்னா கோவிலுக்கு போன் கோவிலில் வந்து உள்ளே போய் அந்த லிங்கத்தை பார்க்க விடுவாங்கல்ல, அந்த லிங்கத்தை பார்க்கும் போது அவர் பக்கத்துலேயே போய் நிற்கிற மாதிரி இடம் கிடைக்கும். அப்படி அப்படி நான் வந்து அவரை, அதாவது அன்றைக்கி நான் மறந்துட்டேன் அப்படின்னா அந்த வரிசையில் அதை கடவுளை பா அந்த க சாமியை பார்க்க நிற்போம்ல வரிசை, அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் எனக்கு இடம் கிடைக்கும்.
அப்போ வந்து இப்போ வந்து நான் ரெகுலராக வந்து அவர்கிட்ட போனாலே எதுவுமே வேண்ட மாட்டேன். இந்த மாதிரி எதுனா என் மனசுக்குள்ளேயே தான் பேசிகிட்டு இருப்பேன். அப்போ நான் இன்னைக்கு ஒன்று நினைக்கலன்னு சொல்லிட்டு என்னை லாஸ்ட்டாக தள்ளி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்பேன். இது போல தான் நான் அவர்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன். அதே போல் தான் கோவிலுக்கு வந்து வர முடியாமல் போச்சுனாலும் இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு போய் கேட்பேன், இன்னைக்கு நீ தானே என்னை வரவிடலை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லுவேன். அப்படியே அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பரான ஃபோட்டோ இது. எனக்கு வந்து இது கேலண்டரில் வந்து என்னோட அப்பா வந்து என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து தந்தார். அப்புறமா பார்த்தீங்கன்னா என்னோட சித்தி அவங்க வந்து எனக்காக இதை வந்து என்னோட கல்யாண நாள் அன்னைக்கு ஃப்ரேம் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்போ கோயம்புத்தூரில் வந்து ஈஷா மையத்துக்காக போயிருந்தேன். அதாவது மகா சிவராத்திரி அடுத்த நாள் என்னோட கல்யாண நாளுக்காக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நான் வீட்டுக்கு வரும்போது இந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு. எங்கள் வீட்டில் வந்து இன்னொரு ஒரு அதிசயம் நடந்துச்சு, யாருமே அதை நம்பவே மாட்டாங்க. அதாவது எங்கள் அப்பாவோட பேர் வந்து siva. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா என்னோட ஆதார கார்டில் வந்து அந்த தந்தைன்னு இருக்குல்ல, அந்த பே இடத்துல வந்து siva இருக்கும். என்னோட பேர் கூடவே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி siva அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு.
இதே
என்னோட சிஸ்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார கார்டில் வந்து அதாவது அவங்க பேர் மட்டும்தான் வந்திருக்கும். என்னோட தங்கச்சி பேர் வந்து துர்கா, என்னோட அக்கா பேர் வந்து பாக்கியலட்சுமி. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கும். என்னோட ஆதார கார்டில் மட்டும்தான் லக்ஷ்மி siva அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. அது நான் கொடுக்கும் போது அந்த மாதிரி கொடுக்கவே இல்லை. தந்தை பேரில் ஒண்டி மட்டும் பார்த்தீங்கன்னா siva வந்துடுச்சு. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி. நானும் கல்யாணம் ஆகி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது இந்த ஆதார கார்டில் கேட்கும் பொழுது இது யார் பேர், உங்கள் ஹஸ்பண்ட் பேரா இல்லை வந்து இது யார் உங்கள் அப்பா பேரா அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் சொல்லுவோம் என்னோட அப்பா பேர். உடனே எல்லாரும் சொல்லுவாங்க நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் பேரை மாற்றுங்க சீக்கிரமாக ஆதார கார்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதார கார்டு அந்த சென்டர்ஸில் போய் நிறைய முறை கேட்டு பார்த்துட்டோம் மாற்ற சொல்லி. அவங்களும் அந்தந்த ஃபார்ம்லாம் பண்ணி இந்த திரும்பி அந்த ரேகை எடுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் கூட ஒரு நாள் அந்த ஆதார் கார்டு மாறி எனக்கு வந்ததே இல்லை. இது வரைக்கும் நான் அஞ்சு முறைக்கு மேலே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பசங்களுக்கு ஆதார கார்டு எடுக்கும்போது அப்பையும் ஒரு முறை போய் அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, உங்கள் லக்ஷ்மி siva வேணா மாறாது, வேணா வந்து கணவர் ஹஸ்பண்டு அதாவது தந்தை பேர் இருக்குல்ல அந்த இடத்துல வந்து உங்கள் ஹஸ்பண்ட் பேர் வேணால் மாற்றி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் ஆனால் மாற்றி இன்னும் வரலை. என்னோட பேரே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி siva அப்படின்னு ஆயிடுச்சு. எல்லாருக்கும் எப்படி பேர் வரும்னா அது ஆதார கார்டில் ஃபஸ்ட் நேம் வந்து அவங்க ரேஷன் கார்டை வச்சு இல்லைனா வந்து அவங்க பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு அது மாதிரி தானே அந்த பேரில் வந்து ஃபார்மில் வந்து ஃபில்லப் பண்ணுவோம். ஆனால் வந்து எனக்கு எப்படி லக்ஷ்மி siva அப்படின்னு வந்துச்சுன்னே எனக்கு இது வரைக்கும் தெரியல. அதை மாற்றவும் முடியல. எங்கள் ஹஸ்பண்ட்லாம் நீ இதோட மாற்றவே தேவையில்லாமா, நீ அந்த பேரையே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு.
என்னோட லைஃப்.
லைஃப்பை சேஞ்ச் பண்ணாரு அப்படின்னா அது வந்து சிவனப்பா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல்.
அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமியும் வந்து பொதுவாக வணங்குவார். அவரும் என்ன மாதிரியே சிவனப்பாவை ரொம்ப பிடிக்கணும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். இப்போ என்ன மாதிரி பைத்தியமாக அவரும் ஆயிட்டாரு சிவனப்பா மேலே. எப்போ திருவண்ணாமலைக்கு போகலாம், எப்போ திருவண்ணாமலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்டுகிட்டே இருப்பார். நான் என்னெல்லாம் மனசில் நினைக்கிறேனோ, அதாவது பெரிய ஆசை இல்லை, சின்ன சின்ன ஆசைன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து பெருசாகவும் அவர்கிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா அவரே எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாரு. நான் சொல்கிறது வந்து சிவனப்பாவை என் என்னெல்லாம் இப்போ சின்னதாக நினைக்கிறேனோ உடனே எனக்கு பண்ணி கொடுப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவரை பார்த்தீங்கன்னா நான் அவரை வணங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஃபஸ்ட்டு
அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே தரேன், எப்படி நான் அவரை வணங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ.
பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு அவர் தான், சிவனப்பா தான். நீங்களும் உங்கள் விதியை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிவன் அருளை வேண்டுங்க. சிவன் அருளை நீங்கள் பெற்றீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் லைஃப்பையே மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை சிவனப்பா வணங்கிட்டா பாருங்கள், உங்கள் லைஃப்பில் என்ன ஒரு மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கண் கூட தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது என்னென்னா, இது போல் வந்து கற்பூரம் வந்து எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா அந்த கற்பூரம் வந்து ஃபுல்லாக வந்து அணைஞ்சு முடிக்கிற வரைக்கும் நாம் அந்த இடத்துல தான் இருக்கணும். அப்போ தான் வந்து கடவுளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு. இது புதுசாக இருக்கா அப்படி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கீழே சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.